பாம்புண்ணே.
எடு எடு.
எப்படி நெளிஞ்சிட்டு இருக்காருங்க, அப்படியே பார்க்க பாம்பு மாதிரி இருக்கு. கடைசி வீச்சில் பார்த்தீங்கன்னா ஏதாவது மீன் கிடைக்குமான்னு பார்த்தோம். நல்லா சைஸ் சைஸாக கிடச்சிருக்கு. எங்களுக்கு இவ்வளோ மீன் கிடைச்சிருச்சு.
அங்கே தான் இருக்கு, அங்கே தான் இருக்கு. அண்ணன் பண்ணு பண்ணு பண்ணு, அங்கே தான் கிடக்கு. ஆ தூக்கிடுங்க தூக்கிடுங்க, அப்படியே வெளியே தூக்கிடுங்க.
வணக்கம் மக்களே, இன்றைக்கி பார்த்தீங்கன்னா ஒரு சூப்பரான தரமான வீடியோ தான் பார்க்க போகிறீங்க. நாங்கள் விரால் மீன் பிடிக்கிறதுக்காக வந்தோம். நிறைய விரால் மீன் பிடிச்சிட்டோம். இப்போ பார்த்தீங்கன்னா சுகுமாரனை வீட்டுக்காக குழம்புக்காக மீன் பிடிக்க போகிறோம். ரொம்ப நாள் ஆயிடுச்சு நம்மளோட விசிறி வலை எடுத்து. இன்றைக்கி இந்த விசிறி வலையை வீசி என்ன மீன் கிடைக்குதோ அதை எடுத்துகிட்டு போய் சுகுமாரனை வீட்டில் குழம்பு வைக்க போகிறோம். அது மட்டும் கிடையாது, அங்கே பாருங்கள் சுகுமாரன் ஒரு வெள்ளை வலை வச்சிருக்காரு, அவருமே களம் இறங்குறாரு. இப்போ நம்ம போய் என்னென்ன மீன் பிடிக்க முடியுதுன்னு பார்க்கலாம் வாங்க. மக்களே, விசிறி வலையை வீச போகிறோம். அதுவும் பார்த்தீங்கன்னா நானும் சுகுமாரன் ரெண்டு பேரும் டீம் அப் பண்ணி வீச போகிறோம்.
தோருக்கு எப்படி சுத்தியில அது மாதிரி எங்களுக்கு வீசுவலை தொட்டு ரொம்ப நாள் ஆச்சு. இப்போ மறுபடியும் எடுக்கிறோம்.
ஆமாம், ஓகே, அப்படியே உள்ளே வாங்க, என்ன மீன் கிடைக்குதுன்னு பார்க்கலாம். இன்றைக்கி நம்ம பார்த்தீங்கன்னா டார்கெட் பண்ணியிருக்கிறது அரஞ்சான் தான். அரஞ்சான் கிடைக்குதான்னு பார்த்துருவோம்.
1 2 3.
ரொம்ப நாள் ஆயிடுச்சு மக்களே வலை வீசி, சுத்தமாக டச்சே இல்லாமல் போயிடுச்சு. ஜிலேபி மக்களே, நம்ம வலையில பார்த்தீங்கன்னா ஒரு ஜிலேபி மாட்டிருக்கு. இங்கே பாருங்க,
இங்கே
ஓகே, அதையும் விட்டுட்டான் தண்ணிக்குள்ளே.
போயிடுச்சு, அதுவும் போயிடுச்சு.
அங்கே பாரு, அண்ணனே தண்ணிக்குள்ளே போயிட்டாரு.
அங்கே பாருங்க, அவர் உள்ளே போய் நீந்திட்டு இருக்காரு.
இல்லை ஒன்றும் இல்லை
வலையில் பாதியை தொங்க விட்டு என்ன வாழைக்குள்ள இருக்குண்ணா இருக்குண்ணா, அறந்தா இருக்கு பாருண்ணா. வெளியே போவேண்ணா, இப்படியா பண்ணா
தம்பி, ஒரு அரஞ்சன் அடிச்சாச்சு. பிடிச்சிங்களா?
இந்தா.
கிடை
ரொம்ப நாளைக்கு அப்புறம் வீசு வலை எடுத்து இந்த அரஞ்சா மீனை பிடிச்சிருக்கிறோம். இது இருக்குல்ல சாப்பிட்றது ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும், நல்லாயிருக்கும். இதை சாப்பிட்டு
ஒன்று தான் எங்களுக்கு கிடைக்கும்.
அப்படியே ட்ரை பண்ணி பார்க்குறோம், நிறையா மீன் கிடைக்குதான்னு. இது ஒன்று வந்து எல்லாத்துக்கும் பத்தாது.
மக்களே, அண்ணன் பார்த்தீங்கன்னா நம்மளோட ஐகானிக் அரஞ்சா ஒன்றை பிடிச்சிட்டாரு. இப்போ நான் அந்த இடத்துல வீசுறதா கிடைக்குதான்னு பார்க்கலாம்.
பார்க்க மட்டும் பின்னாடி போய்
தண்ணி பார்த்தீங்கன்னா ரொம்ப வேகமாக போகிற இடத்துல தான் இந்த அரஞ்சா மீன் இருக்கும், நிறைய நிற்கும். அதே ஜிலேபி மீன் பார்த்தீங்கன்னா தண்ணி ஓடாமல் நிற்கிதுல, அந்த இடத்துல தேக்கமாக இருக்க இடத்துல இருக்கும்.
அண்ணா வீச சொன்னீங்கன்னா வட்டியே மொத்தமாக வீசிட்டான் பாருண்ணா.
மீன் இருக்குது பாரு, மீன் இருக்குள்ள எடுத்து பாரு. இருக்கா?
பாம்புண்ணே.
எடு எடு. ஆ அவன் சமைச்சு எங்க?
இந்தா
ஆ தூக்கு தூக்கு வா.
பாம்பு
அந்த அங்கேயே தான் இருக்கு பாரு.
அரைஞ்சா
அறந்தான் இல்லை சப்பை.
மக்களை இங்கே பாருங்க, ஆறா மீன் தான். ஆறா மீன் விசிறி வலையில் ஆறா மீன் மாட்டுறதே ரொம்ப ரேர் கண்டிஷன். அதுவும் நரம்பு வலையில சுத்தமாக மாட்டாது. இன்னைக்கு ஏதோ மாட்டிருக்கு. எப்படி நெளிஞ்சிட்டு இருக்காருங்க, அப்படியே பார்க்க பாம்பு மாதிரி இருக்கு.
அங்கே பாரு, வலையோட உள்ள இருந்தார் ஒருத்தர். நைட்டு பாருண்ணா,
இங்கே பாருங்க, இங்கே பாருங்க, இதோட முள் எப்படி இருக்குன்னு, எவ்வளோ ஷார்ப்பாக இருக்குன்னு பாருங்க. அப்படியே கையில் தொட்டாலே அப்படியே கிழிக்குது, பயங்கர ஷார்ப்பாக இருக்கு. இங்கே பாருங்க எப்படி இருக்குன்னு, அப்படியே பார்க்க மண்டை பாம்பு மாதிரி இருக்கும். ஆனால் முள் பார்த்தீங்கன்னா சொர சொரன்னு இருக்கும். பாம்புக்கும் இந்த மீனுக்கு இருக்க ஒரே ஒரு வித்தியாசம் என்னன்னு கேட்டிங்கன்னா, பாம்பு வந்து வள வளன்னு இருக்காது, சொர சொரன்னு இருக்கும். அதுக்கப்புறம் அந்த மண்டை வந்து ஊசி மாதிரி இருக்காது, குண்டாக இருக்கும். அவ்வளோதான் வித்தியாசம். மித்தபடி பார்க்க ஒரே மாதிரி தான் இருக்கும். இங்க பாருங்க.
வலைக்குள்ளே போகுது பாரு.
யாரும் எடுக்க மாட்டாங்கடா.
இங்கே அவ்வளோ சீக்கிரம் வரமாட்டான், டைம் ஆயிடுச்சுல.
யாராங்க
என்னதுடா அது?
தெரியலையே. இங்கே பாருங்க, ஏதோ ஒரு வித்தியாசமான கெண்டை மாட்டிருக்கு. மூக்கில் பாருங்களேன், ஏதோ டாட் டாட்டாக இருக்குது. இது என்ன கெண்டைன்னு தெரியல. இதோட பேர் தெரிஞ்சால் யாராவது கமெண்ட்ல சொல்லுங்கள்.
முக்கிய பாரு. ஆ இந்தா இது இருக்கா?
ஆ
இருக்கா? பெருசா பெருசுண்ணா.
என்னது
வெளியே போச்சுண்ணா, போச்சுண்ணா.
ஜிலேபி தானே?
ஆ செம்ம சைஸ்ண்ணா.
ஏய் இங்கே இருக்குது தம்பி மீன்.
இல்லை அது வேற.
ஒரு அரைஞ்சான்
ஆ ரெண்டு கீழே போ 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 போ. சரி போ போ பாருல.
ஒன்று போயிடுச்சு.
கல், ஒரு கல், ஒரு இது அரைஞ்சான்.
சார் தம்பி, இந்த இடத்துல ஜிலேபியில் போயிடுச்சு தம்பி. ஓகேவா?
மக்களே, எங்களை சுற்றி பார்த்தீங்கனாலே தெரியும், சரியான இருட்டாயிடுச்சு. ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா விசிறல வீசி ஒரு 6 மணிக்குள்ளே பிடிச்சிட்டு வீட்டுக்கு குழம்புக்கு போகலான்னு நினச்சோம். மணி பார்த்தீங்கன்னா 7:30 மணிக்கு மேலே ஆயிடுச்சு. சரியான இருட்டு. இருட்டானதுக்கப்புறம் தான் பார்த்தீங்கன்னா மீன் எக்கச்சக்கமாக மாட்டுது. 6-7 மணி வரைக்கும் பார்த்தீங்கன்னா எனக்கு கம்மி. ஆனால் 7 மணிக்கு அப்புறம் மாட்டினதெல்லாம் பார்த்தீங்கன்னா விரால்லாம் மாட்டுச்சு. இந்த ஒரு 2-3 இடம் இருக்குது, அங்கே மட்டும் வீசலாம். வீசி பார்த்துட்டு என்னென்ன மீன் கிடைக்குதோ எல்லாத்தையும் எடுத்துகிட்டு கிளம்பலாம். ஏன்னா முடியும் தானே. நான் பார்த்தீங்கன்னா ரிட்டையர் ஆகிட்டேன்.
முடியும் முடியும் தான்.
வலைய ஒரு அரை மணி நேரம் வீசினேன், முடியல கை தூக்க. ஆனால் என் ஆளை வந்தான்னு பார்த்தீங்கன்னா
எவ்வளோ நேரம் வீசினாலும் வீசல வா தம்பி, இன்னும் ஸ்டெமினா குறையில.
வானே வா.
மக்களே, மீன் பார்த்தீங்கன்னா இங்கே பாருங்க, இப்படி தான் இருட்டில் படுத்திருக்கும். நல்லா பார்த்தீங்கன்னா தெரியும். தண்ணிக்குள்ளே பாருங்க, அப்படியே போய்கிட்டு இருக்கு. நம்ம கிட்ட போனால் கூட அது ஓடாது. இப்போ பாருங்க, நான் என் காலை எடுத்துகிட்டு போகிறேன். இங்கே பாருங்க, எவ்வளோ பக்கத்தில் போனால் தான் ஓடுது பாருங்க. இங்கே பாருங்க, என் காலுக்கு அடியிலே இன்னொரு மீன் படுத்து கிடக்கு. மீன் நிறைய இந்த மாதிரி தான் மேயுது. இதுலேயே கொஞ்சம் பெரிய பெரிய சைஸ் மீனை தான் இப்போ நம்ம தேடி போய்கிட்டு இருக்கோம். இங்கே பாரு, கரை ஓரத்தில் எப்படி படுத்துருக்குன்னு. இங்கே பாருங்க, இங்கே பாருண்ணே எவ்வளோ மீன்.
ஒரு வரல போட்டு அதை அள்ளி உள்ள ஓட்டும்.
ம்
அண்ணா இங்கே வாரனே, கொத்து கொத்தா படுத்து கிடக்குண்ணே நைட்டில்.
நைட்டு வீட்டுக்கே போக வேண்டாம்னு நினைக்கிறேன்.
பெரிய
இங்கேருந்து பிடிச்சிடலாமா?
இங்கேயே படுத்துக்கலானே. மக்களே, இன்னும் கொஞ்சம் பெரிய மீன் மட்டும் கிடச்சிச்சு அப்படின்னா நானும் சும்மா
நம்மளை ஏற்கனவே கொடுவேரில் மீன் அழிக்கிறேன்னு சொல்லி பேசிட்டு இருக்கிறேன் நீ.
இங்கே தான்டா.
கொஞ்சம் பெருசாக கிடச்சுன்னா அவ்வளோதான், நாங்கள் இங்கேயே படுத்துருவோம்னு நினைக்கிறேன். அங்கிட்டு அடிங்க. இங்கே இல்லடா, தண்ணி இங்கே ஓடிட்டு இருந்துச்சுடா.
தம்பி எல்லாம் முடிச்சாச்சு. சுறா மீன் ஏதாவது இருக்கான்னு பாரு. சுறா மீன் ஏதாவது கரையில் வந்து படுத்து
மக்களே, இதுதான் பார்த்தீங்கன்னா உழுவு மீன். எவ்வளோ பெருசாக படுத்து கிடக்கு பாருங்க. இப்போ நம்ம சுகுமாரன் அந்த உழுவை அடிச்சு பிடிக்க போறாராமா. அதை ஒழுங்கா கையில பிடிச்சினா கூட பிடிச்சிருக்கலாம், கல்லில் அடிச்சு பிடிக்கிறேன்னு விரட்டி விட்டாரு. ஓகே அண்ணா, நம்ம சீக்கிரட்டான இடத்துக்கு வந்துட்டோம். வீசுனாங்க. ஏய் டவுசர் முக்காங்க கரெக்டாக ஏடு
அட பின்னாடி வந்து அடிக்கிற பயமாக இருக்குடா. அத்துவான காட்டுங்க வீடியோவில் பாருங்கள். இது கூட பயப்படாமல் என்ன வீடியோ எடுக்க சொல்கிறாங்க என்னைய.
இருக்கானே.
இருக்கு.
எங்கிட்டு போறேனே தெரியல, போற பாதையும் காணோம். ஜாலியா ஆரம்பிச்சு இப்போ கொஞ்சம் ரொம்ப டெரராக தான் மாறிக்கிட்டு இருக்கு போக போக.
ஆனால் உள்ளே ஏதோ இருக்குண்ணா, கொஞ்சம் சைஸ் ஒன்று என்னன்னு தெரியல. பொறுமையாக இருங்க, பொறுமை.
எல்லாமே சின்ன மீனா.
ஆமாம் தம்பி.
இந்த வாரம் இருக்குது
அம்மா சைஸ்ண்ணே.
ஏய் விரால் தம்பி.
ரா மீன். இதைத்தான் பார்த்துட்டு வீச சொன்ன உங்களை பையன். பொறுமை பொறுமை. அங்கே ஒன்று இருக்குண்ணா, ரெண்டுண்ணா.
ம் ஆ ஆமாம்.
விரா மீன்னா, விரா மீன் தான் அங்கேயே இருக்கு போகிறேண்ணா.
நான் என்ன பையில ஏறாதுண்ணே, என்ன பொறுமையாக வீசுவானே.
பையில ஏறிச்சு, பையில ஏறிச்சு, அது ஏறிச்சு, இது ஏறல இன்னும். பொறுமை பொறுமை, இன்னும் முட்டலை. ஆ கீழே எனக்கு. ஆ தூக்கிடுங்க தூக்கிடுங்க, அப்படியே வெளியே தூக்கிடுங்க.
ரிலீஸ் பண்ணிடுவோமாண்ணா?
ம் ரிலீஸ் பண்ணிடுறேன். சாப்பிட்டு காலையில் ரிலீஸ் பண்ணு. ஏன் தம்பி அந்த மீனே கல்லுக்குட்டியே எடுத்து போட்டுக்கிறேன்.
ஏய் லைட்டு பா,
விசிறி வலையில் அவரி.
என்ன மீன் அதை எடுத்துக்காருண்ணே.
அவுரி
நல்லா இது கொஞ்சம் சைஸுங்க,
சீர்வாழ் பிடிச்ச அவுரி மீன் நைட்டு.
நல்லா சைஸாக இருக்குது. மக்களே, நைட்டு நேரத்தில் பார்த்தீங்கன்னா வேட்டை வெறித்தனமாக வேட்டையாடிக்கிட்டு இருக்கிறோம். விசிறி வலையில் பாருங்கள் எவ்வளோ பெரிய அவுரி மீன் மாட்டியிருக்குன்னு. தூக்கி போனா தூக்கி போனா.
இங்கே ஒன்று
இப்போ இருக்க நிலமையில பார்த்தீங்கன்னா எந்த மீனையும் ரிலீஸ் பண்ணுற மாதிரி இல்லை. மீன் எவ்வளோ கிடைக்குதுன்னு பார்த்துட்டு தான் அப்புறம் ரிலீஸ் பண்ணணும். இது சுகுமாரனா வீட்டுக்கு பார்த்தீங்கன்னா குழம்புக்காண்டி பிடிச்சிட்ருக்குறோம். நைட்டு வேட்டை தொடர்ந்து கொண்டு இருக்கிறது. அண்ணா அண்ணா வீசுனே வீசுனே.
மக்களே, இரவு நேரம் ஆரம்பித்தோடனே பார்த்தீங்கன்னா அண்ணனுக்கு வெறும் புத்தி போச்சு. வலை இவ்வளோ நேரம் வட்டமாக விழுகல. நான் இப்போ பார்த்தீங்கன்னா வலை சும்மா தக்க தக்க தக்கன்னு விழுந்துட்டுருக்கு. இந்த இடத்துல பாருங்களேன், விரால் மீன் நல்லா ஏறுது இருட்டுக்கு. ஆனால் நாங்கள் தேடிக்கிட்டு இருக்க மீன் பார்த்தீங்கன்னா அரஞ்சான் மீன். ஒரு 5 கிலோவுக்காவது இன்றைக்கி அரஞ்சான் மீனை பிடிச்சாகணும்.
ஏ பிடிச்ச தம்பி 5 கிலோ
வராதுண்ணே. இங்கே பாருங்க எவ்வளோ மீன்.
நம்ம கிரிப்பர்லாம் வீட்டுக்குள்ள எடுத்து பார்த்துருவோம். இல்லை கரையில்
மக்களே, அந்த இடத்துல பாருங்க, ஏதோ பெரிய மீனை ஒன்று உட்காந்துருக்கு. விரால் மீன் நினைக்கிறோம். அண்ணன் பார்த்தீங்கன்னா வலையை ரெடி பண்ணிட்டு இருக்காரு. அண்ணா ரெடி ஒன்று ரெடி ஒன்று. இப்போதான் வேட்டையை ஆரம்பிச்சிருக்கோம். எங்கண்ணே
அங்கே தான் இருக்குது, இங்கே தான் இருக்குது. வீசுங்க வீசுங்க. ஆ மாடிச்சு.
எங்க
உள்ள இருக்குது இந்த இடத்துல.
பழைய கொஞ்சம் இழுத்துக்கு தெரியுது.
அங்கே தான் இருக்குது, அங்கே தான் இருக்கு. அண்ணன் பண்ணு பண்ணு பண்ணு. அங்கே தான் கிடக்கு.
வருதா?
ஆ முட்டிச்சு, வலையில் முட்டிச்சு, வலையில் இல்லை. ஆ ஆ மெதுவாத்துங்க, மெதுவாக போகிறோம்.
காமி காமி
கீழே போயிரு போய்.
கிட்ட போ. இன்னொரு விரால் வேறு.
ரெடி. கரெக்டாக கட்டணும்ண்ணா.
ம்
உள்ளே போட்டாரா வெளியே போட்டாரா?
இல்லை பார்த்து மீன் பிடிக்கிறதோட அதை பாதுகாப்பாக உள்ளே போகிறது தான் கஷ்டமாக இருக்கு. அங்கேயே வந்து
பொறுங்க, இங்கே பார்த்துட்டு போவோம் அப்படியே பொறுமையாக.
மக்களை இங்கே பார்த்தீங்கன்னா எங்களுக்கு இவ்வளோ மீன் கிடச்சிருச்சு. இன்னும் ஒரு 2 மீன் கிடச்சிக்குமா அப்படின்னு ஒரு பேராசையில் ட்ரை பண்ணிட்டு இருக்கோம். இங்கே பாருங்களேன், இருட்டு நேரத்தில் இந்த இடத்துல ஒரு குழி இருக்குது.
அங்கே இருக்கா?
அந்த குழிக்குள்ளே தான் இப்போ நாங்கள் போட போகிறோம்.
அங்கே தானே?
ஆமாம், அந்த குழியில் வீசினேன் வீசினேன், குழிக்குள்ளேயே வீசினேன். சரியான வட்டம்ண்ணா, குட்டி சிலேப்பிண்ணா. வலை வீசினா பார்த்தீங்கன்னா ஒரு குட்டி ஜிலேபி தான் கிடச்சிச்சு. இன்னும் ஒரே ஒரு ஸ்பாட்டு தான் இருக்குது. தண்ணி பார்த்தீங்கன்னா அருவி மாதிரி கொட்டிகிட்டு இருக்குல்ல, அங்கே போய் வீசி பார்க்க போகிறோம். அந்த இடத்துக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா நம்ம கிளம்புற ஸ்பாட்டு வந்துடும். ஓடுது அது புயல் வேகத்தில் அங்கே
அதுக்கு நைட்டு தான் நல்லா கண்ணு தெரியும் போல இருக்குது. என்ன இப்படி ஓடுது?
வருதுங்க உங்களை நோக்கி.
ம்
மக்களே, அது ஆறா மீன் பார்த்தீங்கன்னா புயல் வேகத்தில் போய்கிட்டு இருக்கு. அண்ணனால் ஈடு கொடுக்க முடியல. எங்களுக்கு நைட்டு கண்ணு தெரிய மாட்டேது, அதுக்கு நல்லா கண்ணு தெரியுது. மக்களே, இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா பாம்பு, நிறைய பாம்பு இருக்குது. கால் வைக்கிற இடமெல்லாம் பாம்பா இருக்குது. அது தண்ணி பாம்பா இல்லை விஷப்பாம்பா ஒன்றும் தெரிய மாட்டேது. தண்ணிக்குள்ளே பார்த்தீங்கன்னா சில பாம்பு ஓடுது, சிலது கரையில் ஓடிட்டு. அங்கே வேறு அவர் பயப்படாமல் அங்கே போய் நிற்கிறாரு. எனக்கு பயமாக இருக்குது, நான் தண்ணிக்கிட்டே போகலை. ஆனால் வீசினேன்.
எங்கே வீசுறது?
இன்னும் ஒரு ரெண்டே ரெண்டு இடம் தான் இருக்குது மக்களே. இங்கே அருவி கிட்ட வந்துட்டோம். ஆனால் இங்கே வீசினேன். உதரணே உதரணே வலைய
அங்கே வீசுறேன்.
நல்லா செத்த பாடி மாதிரி கிடந்துச்சு. பகலில் வேட்டையாடுற மீன்லாம் பார்த்தீங்கன்னா நைட்டு வந்து படுத்து தூங்கிடுது. ஆனால் நைட்டு பார்த்தீங்கன்னா ஒரு சில மீன் வேட்டையாடு. இந்த வெளிச்சக்கண்டை அந்த மாதிரி ஐட்டம்லாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப பளபளன்னு சுற்றிட்டு இருக்கு. விரால் மீன் ஆக்டிவாக இருக்குது. வாங்க காட்டுற ஒரு ஒரு மீனா. செம்ம ஷாட்
மீன் இருக்குதா? மீன் இருக்குது.
மீன் இருக்கு.
கேப்பா நாரா
என்ன ஆறா பண்ண
வழக்குள்ளாம போயிட்டு
வலையை விட்டு வெளியே போயிடுச்சு ஆறா.
நல்லா தான் கடிச்சிட்டு போயிடுச்சு.
அண்ணா,
பெரிய பெரிய மீன் தம்பி பூரா.
அண்ணா அண்ணா அண்ணா, சரியான முரட்டு அரைஞ்சாண்ணா. அண்ணா பொறுமையா பொறுமையாண்ணா. அண்ணா இது அரைஞ்சானா இல்லைண்ணா?
ஆ
அரைஞ்சா இல்லைண்ணா, வேற ஏதாண்ணா? பொறுமை இழுத்துட்டாண்ணா.
வெளியில போ.
போன போன மேலே போனோம். அந்த பாறை மட்டும் தட்டி விடா.
3 இருந்துச்சு தானே?
நான் பெரிய விலாங்குன்னு நினச்சேன், நல்லா நீளமாக கிடக்கும்.
ஆ வாண்ணா, தரமான சம்பவம் அண்ணா.
என்ன மீன் தம்பி? ஆமாம், பிடிச்சிருக்கிற தம்பி.
மிருகால்ண்ணா தரமான.
ஏ நல்ல மீன் தம்பி. ஏ சரியான மீன் தம்பி இது கொண்டை.
ம் மக்களே, இதான் கடைசி வீச்சு. கடைசி வீச்சில் பார்த்தீங்கன்னா ஏதாவது மீன் கிடைக்குமான்னு பார்த்தோம். நல்லா சைஸ் சைஸாக கிடச்சிருக்கு. பாருங்க எவ்வளோ பெருசாக இருக்குன்னு மீன். நல்ல பெரிய மீன். இது என்ன மீன்னு தெரியல. உங்களே யாருக்காவது இது என்ன மீன்னு தெரிஞ்சால் கமெண்ட்ல சொல்லுங்கள். இந்த மீன் பார்த்தீங்கன்னா நைட்டு தான் வேட்டையாடுது. நைட்டு பார்த்தீங்கன்னா நல்லா ஆக்டிவாக இருக்குது. இன்னொரு வீச்சு வீசி பார்ப்போம் ஓடுற தண்ணியில். நண்பர்களே, இதான் ஆறா மீன். நைட்டு நேரத்தில் பார்த்தீங்கன்னா எப்படி வேட்டையாடுதுன்னு இன்னும் கொஞ்சம் கிட்ட அடிக்க முடியல லைட்டாக. அங்கே பாருங்க எப்படி போயிட்டுருக்குன்னு. எக்கச்சக்கமாக ஆறா மீன் இந்த இடத்துல இருக்குது. இந்த புதருக்குள்ளே இது பார்த்தீங்கன்னா புதர், இதுக்குள்ளே இருந்து ஆறா மீன் வெளியே வருது. அண்ணா நான் இங்கே இருக்குண்ணே கேமரா சொல்கிறேன்.
இருக்குது கிட்டத்தட்ட ரொம்ப ரொம்ப டயர்டாக இருக்குது. இதுக்கு மேலே முடியல. எங்களுக்கு தெரிஞ்சு இதுதான் கடைசி ட்ரையாக இருக்குன்னு நினைக்கிறேன். ட்ரை பண்ணி பார்ப்போம், கிடைச்சாலும் கிடைக்கலனாலும் கிளம்ப வேண்டியதுதான்.
அண்ணா சமைச்சு தரீங்க.
முயற்சி பண்ணலாம். இதுவே முடியல. வீட்டுக்கு போகிறதுக்கு மணி 11,000 போல இருக்குது. எங்கே போய் சமைக்கிறது?
அடிச்சிட்டு போகுது மக்களே தண்ணியில். எங்கள் வலை இல்லையா? ஒரு மீன் இல்லை மக்களே, அவ்வளோதான் முடியல. இதுக்கு மேலே வீசினோம்னா அவ்வளோதான். நம்ம கிளம்பலாம். இங்கே பாருங்கள் எப்படி இருட்டாக இருக்குன்ட்டு. இது வழியால் நடந்து நம்ம கிட்டத்தட்ட 1.5 கிலோமீட்டர் மேலே போகணும். மேலே போனால் தான் நமக்கு பாதையே. மக்களே சுத்தமாக முடியல, ரொம்ப டயர்டு. அண்ணன் பாருங்க, அண்ணன் விரைத்தின் உச்சத்துக்கே போயிட்டாரு. மணி பார்த்தீங்கன்னா 8:15 ஆயிடுச்சு. நாங்கள் மீன் மாட்ட மாட்ட ஆசையா, ஆமாம் மீன் மாட்ட மாட்ட பார்த்தீங்கன்னா ஆசையாக உள்ளே உட்காந்துட்டு.
மணி 8:15.
இப்போ என்ன பிரச்சனைனா 1.5 கிலோமீட்டர் நாங்கள் வெளியே நடந்து போகணும். அதுக்கே மணி 9 ஆகிடும். அங்கேருந்து 50 கிலோமீட்டர் போனால் தான் அண்ணன் வீட்டில் கொண்டு நாங்கள் விட முடியும். அதுக்கப்புறம் இன்னொரு 40 கிலோமீட்டர் போனால் தான் எங்கள் வீட்டுக்கு போக முடியும். எப்படி காலையில் விடிஞ்சிரு மாட்டிருக்கு. இதான் பாருங்க நாங்கள் பிடிச்ச மீன். இங்கே பாருங்க எவ்வளோ மீன் இருக்குன்னு. இங்கே பாருங்க, இது பார்த்தீங்கன்னா கெண்டை மீன். இங்கே பாருங்க விரால் மீன், அது இதுன்னு இருக்குது. இது அரஞ்சா மீன். ஃபுல்லாக எல்லா மீனும் இந்த கவரில் கொட்டியிருக்கோம். மொத்தமாக நாங்கள் எவ்வளோ மீன் பிடிச்சிருக்கோம்னு இப்போ வெயிட் வச்சு பார்க்க போகிறோம். இங்கே வரேன்.
7 கிலோடா. ஒரு பாரு.
7 கிலோ மீன்.
ஆஹா,
அது இதை தள்ளி விடு, குறுக்க தொங்குறது. ம்.
ஃபோக்கஸ் ஆகுதா?
7 இருக்குமா?
ம், ஃபோக்கஸ் ஆகுதா?
7. போக ஆகுது ஆகுது.
6.5 கிலோ கொஞ்சம்.
ஆகுதா?
ஆ.
ம், அப்படியே மேலே. மொத்தமாக பார்த்தீங்கன்னா 6.5 கிலோவுக்கு மேலே இருக்குது மீன். 6.5 to 7 kilo அக்யூரேட்டாக தெரில. நான் கண்டிப்பாக 6 கிலோவுக்கு மேலே இருக்குது மீன் மொத்தமாக சேர்த்து. இன்றைக்கி இதை எடுத்துகிட்டு போய் தான் சுகுமாரன் வீட்டில் குழம்பு வைக்க போகிறோம். நான் வீட்டுக்கு போகிற டைமை பொறுத்து இருக்குது. அவ்வளோதான் மக்களே இந்த வீடியோ. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம ஒரு லைக் பண்ணி ஷேர் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த மாதிரி நைட்டு வீடியோ வேணும் அப்படின்னா கமெண்ட்டில் கேளுங்க. அடுத்து என்ன வீடியோ வேணுங்கிறதே கமெண்ட்டில் கேளுங்க. பாய்.
நைட்டு வீடியோ மட்டும் கமெண்ட்ல கேட்காதீங்க, ஏதாவது பகலில் வீடியோக்கள்.
ஓகே மக்களே, பாய்.